ரெண்டு கதவுக்கும் பெயிண்ட் அடிச்சாச்சு, நல்லா காயட்டும்.
சிங்கக்காரங்களோட குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும்.
ஐயா, இரும்பு கதவு போட்டிருக்குமா, எப்படியா இருக்குப்பா?
நல்ல ரொம்ப நல்லா இருக்குது.
சரி
முதல்ல மரக்கதவு வந்து வீணாக போயிடுது.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து இரும்பு கதவு போட போகிறோம். இதை போட்டு கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள். சிங்கக்காரங்களில் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து இரும்பு கதவு போட போகிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்களுக்கும் கரங்கள் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் தொடர்ந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு சேவை பண்ணுறாங்க. இப்போ இரும்பு கதவு போட்டுடலாம் எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு.
எங்கள் ஊர் சிவன் கோயிலில் கருவறையில் வந்து அந்த காலத்துக்கு பழைய கதவு இருந்துச்சு. அந்த கதவை வந்து ஐயரால் வந்து இழுத்தும் பூட்ட முடியாது, அப்படியே இழுத்து சாத்திட்டா கூட திறக்க கூட முடியாது. அவ்வளோ வீணாக போய் இருந்துச்சு. இந்த கேட்டு அவ்வளோ அழுத்தமாக இருக்குது, பழுதடைஞ்சு கிடக்கு. அதனால அதை பூ இழுத்து இழுத்து பூட்ட முடியலை, கருவறையை பூட்ட முடியலன்னு தான் சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் வந்து அதுக்கு வந்து சரியான படிக்கு வந்து இரும்பு கேட்டு போட்டு கொடுக்க, இரும்பு கதவு போட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எங்களோட சிவன் அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிடும் வாங்க. எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு கருவறைக்கு கேட்டு போகிறதுக்காக வேண்டி இப்போ பிரேம் புகத்துக்கிட்டு இருக்காங்க.
Ya,
உள்ள வந்து சாமிகிட்ட கருவறை கேட்டுக்கு வந்து கே பிரேமெல்லாம் கோத்தாச்சு. இப்போ கதவு செட் பண்ண போகிறோம் கொண்டு போய்.
ம் என்னது?
கரண்டு போய்விட்டது. பார்த்துக்கோங்க.
ட்ரெஸ் நல்லா இருக்கு
இருக்கு.
ட்ரெஸ்ஸு எடுத்து ட்ரெஸ் எடுத்து எடுத்துட்டியா?
வந்து மறந்துட்டு அதை போய் எடுக்கணும்.
கேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான கேட்டது.
லைட்டாக
மேலே கேப் இருக்கா?
கீழே மட்டும் மேலே மாட்டியா?
ம் ஆமாம்.
மாட்டியா?
பரவா நானா
அவங்க
தூக்குது.
ம். இந்த வெயிட்டாக இருக்கா? ரெண்டே மணி கட்டுறா நிறுத்தி வாங்கி இருக்கோம். கருவாண்டி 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 கருவாண்டி.
இப்போ புடி.
இன்னைக்கு பத்து மணி
மேலையா?
ஆ மேலே
பூரி பஸ் மாரி நிப்பாட்டி நிப்பாட்டி
பூமி பஸ் வந்து பாட்டு பாட்டி சிறப்புங்கள மணி பத்தரை ஆயிட்டு. இன்னைக்கு எத்தனை மணி ஆகும் தெரியல. தூக்கு. நீங்கள் தூக்குனா தான்
கை மேலே பிடிக்க முடியாது.
நான் தூக்கிறேன்.
ஆ இடிச்சாத
நீ
ம்
சார் அப்போ காலை வச்சுக்க. தூக்கு
நீ தூக்கி விட்டு தான் நான் கை உள்ள விட
ம் தூக்கு.
தூக்கு தூக்கு தூக்கு.
ம் மாட்டிட்டா?
ஆ ஆ மாட்டு
சூப்பர்.
என்னாச்சு?
தூக்கு.
அது அப்படியே சரியாக.
ம் அதாவது ஆ வாங்க வாங்க வாங்க. கையை கீழே விட்டா கையை காலி.
எனக்கு மேலே
தூக்கு.
நான் தூக்குறோம்.
ம் ம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா?
வர வர எனக்கு எனக்கு என்ன பண்ணல.
விரல டக்குன்னு சாத்தி விடாங்க, அவன் கையை உள்ள வச்சுப்பான். கொஞ்சம்
என்ன சார்? ஐயோ அவ்வளோதான். ஏதாவது செட் பண்ணது.
ம் செட் வரணும்.
சிவனோட கருவறையில் வந்து கேட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நாளைக்கு தான் வந்து பைண்ட் வைக்க போகிறாங்க.
எப்படி இருக்கு?
செமையாக இருக்குது தம்பி பார்க்குறதுக்கு.
எத்தனை கிலோ இருக்கும்
இது ஒரு கேட்ட உடனே வந்து அறுபது கிலோ தாண்டி இருக்கும். அப்புறம் ரெண்டு கேட்டது நூற்றி இருபது கிலோ தாண்டி இருக்கும். ஒன்று த பிரேமோட கூட இருக்கும் தம்பி.
பிரேமோட?
இது தூக்கியே மாட்ட முடியல அறுபது கிலோங்கிறது. நாலு பேர் சேர்ந்து தூக்கி மாட்டினாங்கல்ல.
இரும்பு கதவு போட்டாச்சு, ரெட்டாக்சைடு அடித்தாச்சு, மட்டி பெயிண்ட்டு. அடுத்தது பெயிண்டர் வந்திருக்காரு, லைட் ப்ளூ கலர் கொடுக்க. நல்லா இருக்குங்களா பெயிண்ட்டு? இந்த கலரு ப்ளூ கலரா?
ஆ நல்லா இருக்குங்க. ஆ blue ஆ blue colour நல்லாயிருக்கும், வெளிச்சமாக இருக்கும், நல்லா உள்ளரி நல்லா மங்களகரமாக இருக்கும்.
Blue colour. பா பளிச்சுன்னு இருக்க. ஓ, இந்த பெயிண்ட் அடித்தாலும் நான் எடுப்பாக இருக்குது இந்த இது படம்.
ஆ ம் எப்படி இருக்கும் பாருங்க பளிச்சு.
பெயிண்ட் கொடுத்தாலும் எடுப்பாக தெரியுதுல்ல. இப்போ தான் நல்லா அந்த நந்தியெல்லாம் நல்லா தெரியுது பெயிண்ட்டை கொடுத்தாலும்.
ம் தனியாக தெரியுது பாருங்க. இது பெயிண்டெலாம் யாருங்க செலெக்ஷன் பண்ணது?
இது சிங்கப்பூர் சிங்கைக்காரங்களை தான் அங்கேருந்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ கலர்லாம் நல்லா இருக்குது, மங்களகரமான கலர் தான், அருமையாக இருக்குது கலரு, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? சூப்பர். சரி சரி சரி.
இந்த நந்தி கிந்திலாம் நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது.
மட்டியில் அடித்தோன்னா சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இப்போ கலர் பட்டை கலர் இருக்குது. ஒரு பக்கம் அடிச்சிட்டோம், அடிச்சிட்டு பிறகு காமிக்கிறோம். ஜடாயுபுரீஸ்வரர் லைட்டு உள்ளே போட்டால் ஜொலிக்கும். ரெண்டு கதவுக்கும் பெயிண்ட் அடிச்சாச்சு, நல்லா காயட்டும்.
எப்பா பெயிண்டெல்லாம் அடித்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
பாருங்க, எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து சிறப்பாக கதவு போட்டு பெயிண்ட் எல்லாம் அடித்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க.
ஐயா, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து பழைய காலத்து மரக்கதவை இழுத்து பூட்ட முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியாலே, இப்போ எப்படியா இருக்குது?
ம் ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு.
இரும்பு கேட்டு போட்டது இப்போ எப்படி எவ்வளோ அழுத்தமான கேட்டு போட்டிருக்கு.
ம் ம்.
அதுலேயும் பாருங்க, டிசைன் எல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. நம்ம வெளியில நின்றுக்கிட்டே சிவனை கும்பிடுறது மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்குது பாருங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் நைட்டில் வந்து உள்ளே உள்ள லைட்டை போட்டுட்டு வெளில பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்.
இதை செஞ்சு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள். அவங்களும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயில் வந்து சிறப்பாக இரும்பு கேட்டு போ இரும்பு கதவு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அந்த சிவனே நம்ம பார்த்தது மாதிரி இருக்குது நேரில். அந்த அளவுக்கு வந்து கதவு வந்து நல்ல ஒரு அமைப்பாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்களுக்கும் கரங்கள் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
சிவன்கிட்ட பேரும்
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஐயா, இரும்பு கதவு போட்டிருக்குமா, எப்படியா இருக்கு இப்போ?
நல்ல ரொம்ப நல்லா இருக்குது.
சரி
முதல்ல மரக்கதவு இருந்து வீணாக போயிடுது.
சரி
அதனால இப்போ இந்த கதவு போடுறதுன்னு போட்டாங்க. சிங்கப்பூர் சிங்கை கரங்கள் அவங்க குடும்பமும் சேமமாக இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும். ஜடாயுபுரீஸ்வரருக்கு போட்டு கொடுத்தா ரொம்ப நன்றி. எந்த காலத்துக்கும் இந்த கதவு வீணாக போகாது, ரொம்ப நல்லா இருக்கும். இது பரம்பரையாக இருக்கும். போட்டால் நல்ல பேர் வரும். ரொம்ப நன்றி. சிங்கை கரங்களோட குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும். ம்
ஐயா, இப்போ புது கதவை திறந்து பாருங்க.
ஐயா ஈசாதக்கா ஒத்தகையில்.
நல்லா இருக்கையா?
ம்
நல்லா வெயிட் எப்படி இருக்கு?
வெயிட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
சரியான வெயிட்டு.
ம்.
அனைவருக்கும் சிவன் அருள் புரியட்டும்.
நம்ம சிவனை உள்ற போயே பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை தம்பி.
ம்.
இதை நம்ம கதவை சாத்திட்டு வெளியிலே நின்று பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு கதவு.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.